இயக்குனர் வெங்கட் பிரபுவின் சகோதரரும் நடிகருமான பிரேம்ஜி அவரது திருமணம் குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் பாடகர், இசையமைப்பாளர், நடிகர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவராக வலம் வந்தவர் gangai amaran. இவருக்கு venkat prabhu, Premji என இரு மகன்கள் உள்ளன. இதில் அவரது மூத்த மகனான venkat prabhu Tamil சினிமாவில் டாப் இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் தற்போது நடிகர் விஜயை வைத்து The Greatest of All Time என்கிற திரைப்படத்தை இயக்கி வருகிறார். இப்படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி அதேபோல் கங்கை அமரனின் இளைய மகன் பிரேம்ஜியும் சினிமாவில் பாடகர், நடிகர், இசையமைப்பாளர் என பன்முக திறமையாளராக வலம் வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிம்பு நடிப்பில் வெளிவந்த வல்லவன் படம் மூலம் நடிகராக அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து venkat prabhu இயக்கத்தில் அவர் நடித்த சென்னை டுவெண்ட்டி எயிட் திரைப்படம் தான் பிரேம்ஜிக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அப்படத்தில் அவர் பேசிய என்ன கொடுமை சார் இது என்கிற டயலாக் இன்றளவும் ட்ரெண்டிங்கில் உள்ளது. இவர் நடிகராக மட்டுமின்றி இசையமைப்பாளராகவும் பல்வேறு படங்களில் பணியாற்றியுள்ளார். குறிப்பாக venkat prabhu இயக்கிய மன்மதலீலை, பார்ட்டி போன்ற படங்களுக்கு பிரேம்ஜி தான் இசையமைத்திருந்தார். இது தவிர twelve B Ram, Thiruppachi, Chennai twenty eight, Mankatha, Vallavan, Goa போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களில் பல வெற்றி பாடல்களையும் பாடியிருக்கிறார் பிரேம்ஜி. அவர் தற்போது நாற்பத்தி நாலு வயதாகிறது. இந்நிலையில் வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாகவே வலம் வருகிறார் பிரேம்ஜி. அவருக்கு எப்போ திருமணம் ஆகும் என்கிற கேள்வி பல வருடங்களாக முன்வைக்கப்பட்டு வந்தாலும் அதற்கு விடை கிடைத்த பாடில்லை. இந்த நிலையில் தன் திருமணம் குறித்து பிரேம்ஜியே ஒரு அப்டேட்டை கொடுத்துள்ளார். புத்தாண்டன்று ரசிகர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அவர் இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வேன் என அறிவித்துள்ளார். ஆனால் பெண் யார் என்பதுதான் எந்தவித தகவலும் தெரியவில்லை. இருந்தாலும் happy new year, this year I am getting married dot அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனவே அவர் இந்த வருடத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வார் என ரசிகர்களாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் Subscribe பண்றேங்க.